ஆள் எங்கே வலிக்கிட்டு இருக்குது, எங்கே வலிக்கிட போகுது ஒரு பாப்போம்.
என்ன ராயேஷ்?
அண்ணா எங்கே எங்கே பயணமோ?
ஆ, பயணம் நிறைய பயணங்கள் கிடக்கு, போக வேண்டி கிடக்கு.
இங்கே சூகேஸ் பட்டியெல்லாம் வச்சு
யூகேஸ் பட்டியல் கிடக்கிற பழைய எங்களோட பத்திரங்கள் இதுகளெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சு கிடக்கு.
ஆ கண்டு காணாலும் அதான் இங்கே சும்மா பார்த்துட்டு போவோம்.
ம், கனால வேண்டாம். நீ தானடாப்பா வார இல்லை முந்தி எவ்வளோ ஆதாரம் வந்து போன் நீ ஜாலி பக்கம் கிடக்க
எங்கே என்ன வேலை, என்ன ஒரே வேலை.
திருப்பி திருப்பி நினைச்சோம். ஏண்டா ஒரே இடத்துல நான் நினைக்கிறேன் திருப்பி அங்கால கொண்டு அங்கே தானே அந்த பக்கம் தானே. மோட்டார் அங்க தண்ணி இறங்க போகுது, நடுக மோட்டார் போடல, அது கரண்ட் காசு எவ்வளோ வருது. எங்கேயோ அரை முறையா வேலை தெரிஞ்சவனை கொண்டு வந்து இங்கே விட்ட விட்டுட்டான். சரி,
சரி அண்ணா, எங்கே எங்கே படிக்கிறீங்க
நான் அவரோட பலிக்கிட இல்லையாப்பா, நான் சும்மா இருந்து ஒன் வேலைக்கு வந்து நிற்கிறேன், நான் பார்த்து கொண்டு நிற்கிறேன்.
அப்போ? ஆ அது வேலை செய்கிற பார்க்குறேங்க நினைக்கிறீங்க.
ம், நீ எங்க ஓட முந்தியான் மாதிரி வந்து போங்கூடாப்பா, வீடுகளில் வந்து பழகுங்கூடா.
சரி சரி சரி. எங்கே என்ன ஒரே வேலை, என்ன காலமாக வேலைக்கு போனால் பின்னேரம் தான் வரும், பிறகு எங்கே எங்கே
ஆ, ம், என்ன பிறகையும் கொண்டே போடு.
ஓ இல்லை பிறகு இப்போ தான் காய இதில் உனக்கு வச்சுக்கிறேன்.
பிறக அது போல காஞ்சிருக்கும், அங்கே கொண்டே பின்னுக்கு போடு.
கொஞ்சத்தை காயட்டும்.
நான் சொல்றதை நீ செய், நீ சொல்றதை நான் செய்யறல.
சரி.
நீயா நானா முதலாளி? யார் முதலாளி? அவன் இங்கே வேற வந்து நிற்கிறான். பிறகு அவனுக்கு முன்னாலே என்ன மான கடத்தக்கூடாது. நான் ஏற்கனவே கஷ்டப்பட்டு போயிருக்கிறேன். அங்கே கொண்ட பின்னுக்கு போடு, அந்த பக்கம் போடு.
ம். அவர் கஷ்டப்பட்டு அவர் இப்படி இருப்பார், நாங்கள்
என்ன என்ன பொறுப்பு கொடுத்துட்டு போகிற?
அவன் அப்படித்தான், அவனுக்கு புற இருக்கிற வருத்தம் கிடக்கு.
ஆ
ம், வேற கொடுக்கணும் குடுவியல் வேற காணாது.
எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க?
வாங்குற சம்பளத்துக்கு வேலையை செய்யறாங்களோ, சும்மா இருக்கிறாங்களடா.
எவ்வளோ என்ன கொடுக்குறீங்க?
இவன் உஞ்ச சுரண்டி சுரண்டி சாப்பிடத்தான் வந்து நிற்கிறான். நானே கஷ்டப்பட்டு போய் எங்களோட சகோதரங்கள்ட்ட வாங்கி கொண்டு இருக்கிறேன்.
கஷ்டமா?
எனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா உனக்கு?
ஆ சரி.
போங்க வேலை செய்யுங்க, போங்க பார்க்காங்க போங்க. ம்,
அப்புறம் அப்படி என்ன நிலவரங்கள் என்ன அப்படி போகுது?
நிலவரங்கள் எங்கிறாப்ப உங்க சனங்கள் இந்த முறை வெள்ளங்களுக்கு நின்று வெள்ளங்களுக்கு வீடுகளுக்கு பூந்து எவ்வளோ கஷ்டப்படுது.
சரியான சேதம்.
அதை பார்க்கவே நான் கஷ்டமா கிடக்கு. இதை விட பெரிய கஷ்டம் தெரியுமோ?
இப்போ உதவி ஏதாவது செய்வீங்களா?
உதவியல் எங்க யார் எங்க நாங்கள் எங்க செய்யறதுக்கு எங்கள்கிட்டயே ஒன்றுமே இல்லை. நானே ஒரே ஒரு காரை தான் வச்சுக்கிறேன்.
அதே இந்த வெள்ளத்துக்கு ரக்கையெல்லாம் கிடக்கு. அண்டே காரை ரக்கிறன் கீழே சேறு பிராளு. எவ்வளோ கரைச்சல். புது கார், எத்தனையோ கோடிக்கு வாங்கின கார், அதுல சேறு பிராளு. எவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு, அவ்வளவு துன்பப்பட்டு போயிருக்கிறேன் ராயேஷ். நீ விளங்கம் இல்லாம கதைக்கிற.
அண்ணே பப்பங்க கொண்டு போகிறேன்
அப்ப என் தலையில வை, இங்க என் மேல வை தலையில, அங்க வை, அங்க வெளியில தலையில.
ஏன் நடுகிறீங்க?
பின்ன என்னடாப்பா மனுஷருக்கு எவ்வளவு துன்பமாடாப்பா.
ஏதோ மனவேதனையில இருக்கீங்க போல. என்ன
இவ்வளவு கோடிக்கு இந்த வீட்டை கட்டி இதை பாதுகாக்கிறதுக்கு நாங்க படுற பாடு.
அண்ணே. ஒரே
உறவேக்காங்க போய் பின்னுக்கு போய் எல்லாத்தையும் என்னட்ட கேட்டு செய்யன்ற ஒரு வார்த்தை சொன்னதுக்காக சின்ன உறவேக்கையும் கொண்டு இங்க வார. இது தெரியாது, இதுல வளமையா வைக்கிறது, இதுல வைக்கிறது வை. அதுல விலை கூடின நே வாங்கி வச்சுக்கிறேன்னு அது கிட்ட போகாது, கடிச்சு திண்டுடும். உண்ட துடக்கறி தின்னத்தான் அது நிக்குது. உன்ன
என்ன வேலைக்காரர் அப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
வேலைக்காரரை கஷ்டப்படுத்தலையப்பா. நாங்கள் வந்து என்ன முந்தி இருந்தே நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிற சகோதரங்கள்லாம் உதவிகளை செய்ய வேணும்.
இங்கே வாங்க வாங்க.
என்ன
என்னண்டா இவர் இப்படித்தான். இவர் வெளிநாட்டில் சொந்தக்காரரை கூப்பிட்டு அங்கேருந்து காசு வருகிறது.
என்ன கஷ்டம் பண்றார்?
அவர் சும்மா அப்படிதாங்க. எனக்கு உங்களுக்கு நல்ல காசு வச்சேன்.
ஆ
ஆனால் இல்லை இல்லைன்னு வாங்க.
உங்களோட நிலவரங்கள் எப்படி?
சரி நான் நல்லா இருக்கிறேன். நான் வந்து இல்லை வெள்ளம் வெள்ளம் இருக்குது, தண்ணி அள்ளி ஊற்றி போட்டு சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
உங்களோட பக்கம் வெள்ளங்கள் ஒன்றும் இல்லையா? நீங்கள் சந்தோஷமா தான் இருக்கீங்க.
என்ன பிரச்சனை எனக்கு என்ன? நான் இப்படி இங்கே வேலை செய்கிறேன், இன்னொரு இடத்துல வேலை செய்கிறேன். இவங்களை மாதிரி சும்மா இருக்கிறீங்களே.
என்னென்ன நீ அந்த ஆள்கிட்ட வேலை செய்கிற, நீ ஏன் சந்தோஷமா இருக்கின்ற? அந்த ஆள் என்னடா கஷ்டம் கஷ்டம் வந்து
எனக்கு வேலை செய்யாமல் நான் காசு வாங்கி எனக்கு வீட்டில் சோறு காய்ச்சல் எனக்கு இது இல்லை. ஒரு வயிற்றொட்டால்
இங்கே வேற என்ன அந்த ஆள் இருக்கிற இரும்பு வேற ஹீரோ மாதிரி இருக்குது.
இங்கே இங்கே இவர் இப்படி தான் வேலை செய்யலை செய்யலை.
ராயேஷ்,
ஓ
சரி சரி இங்கே சொல்லி போகிறாங்க சொல்லி.
இந்த அவனு கதை கொடுக்காத, வேலையை செய்ய விடு அவனை. அவனை கதை கொடுக்காத.
இல்லை, அந்த ஆள் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு போல.
அவனுக்கு என்னப்பா, அவன் வீட்டை கொத்துறான், சம்பளம் கொடுக்குறான், கஷ்டப்பட்டு உழைச்சி வேலை செய்கிறான், அவன் ஏதோ இருக்கிறான். ஆனா நான் அப்படியோ? என்னட்ட இருக்கிற சொத்து பத்தை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளோ துன்பம். இப்ப ஏதோ போன் ஏதோ வந்திருக்கான், ஐபோன் 16 Pro மேக்ஸில் ஏதோ வந்து கிடக்கான்.
வேலைக்காரன் ஆ அதை
அது யாரும் எனக்கு யாராவது வாங்கி தரத்துக்கு இருக்கிறவோ வேற. ஒரு 16 Pro Max இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். அந்த கஷ்டம் உனக்கு தெரியுமா? அவன் சும்மா வராய ஒத்தி போட்டு திரியிறான் பிச்சரை.
இப்போ 16 Pro Max தான் இவருக்கு பிரச்சனை உள்ளடக்கா இருக்கிற இருப்புல
என்னடா கிடக்கிறது? ஆக ஒரு 5-6 சங்கிலி தான் கிடக்கு.
அது
10 பவுன் உண்டு, 7 பவுன் உண்டு, 12 ஒன்று கிடக்கு.
ராயேஷ் இங்கே இவர்கிட்ட 10 பவுன் கிடக்காது இவ்வளோன்னு சொல்கிறேன். நான் மனுஷிக்கு தாலி கொடியை காட்டையில் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். வேலை செய்து சாப்பிடணும் பண்ணு. இவங்களை மாதிரி மற்ற வெளிநாட்டுக்காரர்கிட்ட சொந்த பந்தட்ட வரைகி வரைகி கொண்டு சும்மாவும் கல்ல போய் நடிச்சு நடிச்சு காசு வாங்குறது.
அண்ணா என்ன என்ன அந்த அழுது கொண்டிருக்கு.
இப்போ ஒரு தமையன் ஒன்று வந்து நிற்கிது உங்கள் அங்கே அவர்கிட்ட காசு வாங்குறதுக்கு நடிச்சு.
இப்போ அதுக்கு தான் வலிக்க நிற்கிறாரு.
இந்த வீட்டில் இருக்க முழு வேலையும் நான் தான் செய்கிறது. இவன் கள்ள பயல்.
அது சரி.
இவன் இப்போ எனக்கு உங்களுக்கு முன்னால் வச்சு பேசுவான்.
ஓ
ஆனால் முழு வேலையும் நான் தான் செய்கிறது. சாப்பாடு தீர்த்தி விடாத கூட.
ராயேஷ் கதை கொடுக்காத, ஏன்டா அதுல நிக்கிற, போடா.
சரி அண்ணா, சரி அண்ணா.
ம் ம்
அண்ணா இங்கே மண்ணெல்லாம் கொத்தியாச்சு. டே கொஞ்சம் வேலைக்கு போட்டு மகளின் பிறந்த நாள்
வேலை போயிடாது. மகளுக்கு பிறந்த நாள பிறவை
சும்மா ஒன்றும் செய்யல சும்மா.
எனக்கு போற முறை 2 கோடிக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடினேன். நான் அப்பவே சொன்னான் 3 கோடிக்கு கொண்டாடணும். சும்மா நீ மகளின் பிறந்த நாளுக்கு போற, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருக்கிறேன். நீ போய் மிச்சம் மிச்ச வேலை பார்த்துட்டு போ. பின்பக்கம் அந்த காணிக்க வெள்ளம் ரெண்டு பத்தி போய் கிடக்கு. அங்க பின்பக்கம் எல்லாம் முதல் போட்ட பாத்தி எல்லாம் திருப்பி கொட்டி கட்டவன் போய் கட்டு போ. சம்பளம் தர மாட்டேன் பேன். ராயேஷ் வேற எங்கேயாலும் இந்த ஸ்மார்ட் டிவி ஏதோ பெருசில வந்து கிடக்காமடா. எங்கட விட்டு 55 டிவி தான் கிடக்கு.
ஆமாண்ணா, இப்போ
55 இஞ்சியில ஒரு ஸ்மார்ட் டிவி ஆரோர் தான் வெளிநாட்டுல இருந்து எனக்கு தந்தவன்.
120 152 இன்ச்சில் வந்துருக்காங்க.
அதான் அது வேண்டோன் எனக்கு கிஃப்டா கொண்டு வந்து தந்தவன். அது அது காணாம கிடக்கு.
இப்போ எத்தனை இன்ச்சு வச்சிருக்கீங்க?
அதுல நேற்று விஜயோ அஜித்தின் படம் பார்த்தேன், பாதி பட்டு படம் முழுசா தெரியுது இல்லை. 55 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி யாரு காணும்?
அண்ணா
ஆராட்டியாலும் சொல்லி அனுப்ப சொல்லுங்க எனக்கு பெரிய டிவி.
என்னண்டா
ஆனால் உங்களை விட்டு டிவி இருக்கும்.
எங்களை விட்ட இல்லை டிவி ஒன்றும் இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கு.
டிவி இல்லையா?
நாங்கள் வருவாங்க மூன்று வீட்டுக்காரர் சேர்ந்து டிவி ஒன்றும் இல்லை.
ஸ்மார்ட் ஃபோன் என்ன?
பிள்ளைகளுக்கு ஃபோன் நான் வீட்டில் ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. போய் வாசிசாலையில் பேப்பர் படிக்கிறது. மூன்று வீடு சேர்ந்து வந்து சின்னாக்களுக்கு படம் போட்டு காட்டுறவியல். அது முந்த ஓ சேர்த்து இந்த பிறந்த நாள் இல்லை.
மூன்று வீடு சேர்ந்து.
மற்றபடி அங்கே ஏரியாவுக்கு டிவி இல்லை. டிவி இல்லை. பிள்ளைகள் சந்தோஷமாக தான் இருக்குது. இப்படி இவர் சொல்கிற மாதிரி அண்ணே நாங்கள் இருக்கிற என்ன இருக்கோ அதை வச்சு கொண்டு வாழ பழகணும்.
ஆ
நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன்.
என்ன நான்
அண்ணே இங்கே நாளைக்கு கொத்தி விடட்டாது
நீ இன்றைக்கு வேலை செய்து கொண்டு போ, இல்லாட்டிக்கு இன்றையில இருந்து நீ வேலைக்கு வர வேண்டாம்.
இல்லை அது பின்னிக்கல்.
நான் ஏற்கனவே துன்பத்துல இருக்கிறேன், நீ எனக்கு துன்பத்தின் மேல துன்பம் தர வேண்டாம்.
வச்சோண்ணே. இப்போ உங்களுக்கு இப்போ என்ன இப்போ பிரச்சனை?
ஏன்னா சாப்பிட வழியில ஒரு நாளும் பீட்சாவும் கொத்தும் இந்த பேக்கரும் அதுவும் இதுவும் மட்டும் அதுகளை தின்னலாம கிடக்கு. நல்ல சாப்பாடு வேணும், அதுக்கு காசு காணாது.
அப்போ என்ன இடியாப்பம் தோசை அப்படி ஏதாவது எதிர்பார்க்குறீங்களோ?
இந்த கதை வர அதுவும் கௌத வேலையை தின்றான் இல்லை.
அப்போ என்ன உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க?
இவன் பான் தான் தின்றான் பார், பானும் அழுகல் பருப்பும் தின்றவன் தான் இவன்.
அப்போ என்னென்ன நீங்கள் சாப்பாடு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு என்ன தின்றன்னு தெரியாம கிடக்க, எல்லாம் திண்டாச்சு. இனி என்னத்தை தின்றதுன்னு தெரியல.
காசு கூடி எதை சாப்பிட்றேன்னு தெரியல. விட்டால் மனிதரையும் சாப்பிடுவாங்க. சொல்கிற வாயில் வாரதெல்லாம் சொய். அங்கே இருக்கிற சொந்த பந்தத்துக்கு பொய் பொய்யா சொல்கிறது. என்னட்ட இல்லை, என்னட்ட இல்லை, என்னட்ட இல்லை, ஐயோ கஷ்டப்படுறோம், பிள்ளைக்கு இப்போ படிக்க காசு இல்லை, அந்த காசு இல்லை, என்னால் உழைக்கிறா கிடக்கு, உடம்புல ஊறுப்பட்ட வருத்தம்னு சொல்லி சொந்தக்காரர் புள்ளாகிட்ட தான் காசு வருகிறது. அங்கே நிற்கிற பேமொக்குகளுக்கு ஒரு அர்த்தம் தெரியாது. என்ன நான் என்ன, நான் பிரச்சனை, நான் விடிய சாப்பிடல வந்தேன்.
அண்ணா நீங்க என்ன வடிய சாப்பிட்டீங்க?
ஏன்னா நான் சாப்பிடாம இருப்பேன், பிரச்சனை இல்லை, பழகி போச்சு. நான் ரெண்டு நேரம் ஒழுங்கா பிள்ளைகளுக்கு இன்றைக்கு குழச்சி கொண்டு போனால் அது பிள்ளைகள் சந்தோஷமாக சாப்பிடுங்க. பெங்கல் மாதிரி காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டு சும்மா.
அண்ணா என்ன என்ன இத்தனையும் போறீங்க? என்ன ஓ இப்போ என்ன செய்வோம்?
ராயேஷ் வீட்டுக்கு 9 ஏசி பூட்டினா தான் குளிர் வரும் என்று நீ தான் முதல் சொன்னி. நாயே நாயே 9 குளிர் வருதாடா, அதால பேயா முதுகு சுடுவடா படுத்திருக்க விசரா.
என்ன குளிர் போடையில போல நீங்க ஏசி
ஏசி எல்லாம் ஒன் பண்ணி புல்லா கூட்டி விட்டுக்கிறாங்களா, குளிர் காணாதடா.
அண்ணா ஏசி ஆன் பண்ணீங்க, ஃபுல்லா கூட்டி விட்டீங்க. மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணீங்களோ?
ஏசி இல்லாம நான் படுக்கவே மாட்டேன்.
சில நேரம் நீங்க கரண்ட் ஆசு போதுன்னு மெயின் சுவிட்ச் ஆன் பண்ண
திருப்பி திருப்பி கலைக்காத. இன்னும் ஒரு 4 ஏசியை வாங்கி போட்டு ஆறாவது எனக்கு பெரிய உதவி ஒன்று அனுப்புங்க. எங்கட வெளிநாட்டுல இருக்கிற இந்த சகோதரங்கள் ஏசி காணாது, 9 ஏசி காணாது, குளிர் வருவதில்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல இந்த கஷ்டத்தை வெளிப்படுத்த இயலாது.
போறேண்ணா, போற போற அண்ணா கொஞ்சம் போறவா
இன்னும் ஒரு 5 ஏசி அனுப்புங்க. இவனுக்கு ஒன்றும் தேவையில்லை, இவன் சும்மா அதுல ரோட்ல படுப்பான்.
அண்ணா. வீட்டே ஃபேன் இருக்கும் அண்ணா,
சரி, ஃபேன் இல்லை, வீட்டை ஜன்னலை திறந்து விட்டா சரி, காற்று வரையும் இந்த மழைக்கு மேலே ஃபுல்லாக ஓடு ஃபுல்லாக ஒழுக்கு ஒழுங்கா அதை நனைஞ்சு நனைஞ்சு படுத்தான், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்லா காற்று வருமா என்ன? ஆ
இங்கே என்ன நான் அதான் சொல்கிறேன், என்னடா கொட்டில் வீடு ஒழுங்காக இருக்கிறேன், பிள்ளை குட்டி மனுஷியெல்லாம் ஒழுங்காக தான் இருக்குது.
சந்தோஷம்.
வீட்டை இந்த சொத்து பத்து அன்றன்றாட என்ன சமைக்கணுமோ அதுக்காண்டி தான் உழைக்கிறேன். உழைச்சி சந்தோஷமாக இருக்கிறேன். பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகுது, டியூஷனுக்கு போகுது, எந்த ஆசை ஒன்றும் இல்லையே. ஏசியண்டா என்ன சாமானாண்டா என்ன தெரியாது. ராயேஷ்
அதுதான் சரி. என்னடா 9 ஏசி பார்த்தா இன்னும் 4.
இயற்கையாக காற்று வரைக்கும் ஏன் பேர் ராயேஷ் நாங்கள் ஏசி போட வேணும்? இயற்கையாக கடவுள் கொடுத்து கிடக்கு.
உனக்கு கொடுத்தா நீ இரு, நான் அப்படி இருக்கணுமா உன்ன மாதிரி? நீ எங்களை விட்ட வேலைக்கு வந்து நிக்கிற, வேலை செய்தா
நான் உங்களுக்கு சொல்ல இல்லை, நான் உங்களுக்கு சொல்ல இல்லை, ராயேஷுக்கு தான் சொல்கிறேன்.
விசார் கதை வர. எங்கட சகோதரா அங்க இருந்து இப்ப 5 மாடி கட்டித்தர போகுது வீடு, படியால ஏறையலாம். நீங்கள் ஏறி ஏறி இறங்குங்க பாப்போம். 5 மாடியில ஒரு லிப்ட் கட்டித்தாங்க, யாராவது அனுப்புங்க காசு முதல். என்னட்ட காசே இல்லை. நீங்க இவ்வளவு இருந்தும் ஏதோ ஒன்று குறையும்.
நீங்க தனியா தானே என்ன எடுக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு 5 மாடி?
எல்லாம் கிடக்கு, மாடி கிடக்கு, எல்லாம் ஏதோ ஏதோ குறையுதே. என்ன குறையுது என்னன்னு தெரியாம கிடக்கு.
என்ன ஒரு
ஏதோ ஒன்று குறையுது,
பெயிண்ட் கலர் சரியில்லையோ?
என்னன்னு தெரியல. தயவு செய்து வெளிநாட்டுல இருக்கிற சகோதரங்கள் எனக்கு அனுப்புங்க, ஏதோ ஒன்று குறையுது, என்ன குறையுதுன்னு தெரியல.
என்ன குறைய என்னன்னு சொன்னா தான் அனுப்புவாங்க.
அதான் என்னன்னு தெரியல என்ற அதை பிற நோன்ற அணி நான் இனி எதுக்கு மேல என்னன்னு யோசிக்கிறது என்ன தெரியல.
ராயஸ் நீ போட்டு வா. இவர் இப்படித்தான், இவருக்கு ஒவ்வொரு நாளும் புலம்புறதான் பேர். என்ன வேலையை செய்ய விட்டுட்டு தான் புலம்புறதான் பேர். நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா, போயிட்டு வா.
இல்லை அந்த அழுது கொண்டு இருக்கு, நீங்கள் என்ன?
இப்படித்தான் சும்மா கண்டவன் நின்றவன்ட்டெல்லாம் காசை வருகிறது. இவர் சொந்த வந்த முண்டையும் விட்டு வைக்கிறே இல்லை. நாங்கள் இருக்கிறோம், ஒரு தரட்டே காசு வாங்குறே இல்லை.
ஆ
நான் உழைச்சா தான் வீட்டோ நிம்மதியப்பா.
அது சரி,
மற்றவன்ட காசை வர எவனும் அங்கே குளிருக்க இருந்தால் உழைக்கிறான் இல்லை கேட்குறேன். அங்கே எந்த வெளிநாட்டுக்காரன் யாருன்னா அவன் கஷ்டப்பட்டு தானே இப்போ உழைக்கிறான்.
வெளிநாட்டுக்காரர்
அவன் உழைச்சா அவன் சந்தோஷமா இருக்கட்டும். ஏன் நீங்கள் இங்கே சும்மா இருந்து கொண்டு போன மாதிரி இருக்கிறீங்க?
அதுதான் என்ன,
வேற ஆள் வீட்டில் இருக்கிறதுக்கு எங்கே போறா ரெண்டுகள் என்ன சூக்கேசுது காலுக்கு மேலே கால் போட்டு ஆஃபீஸர் மாதிரி சும்மா.
அதான் என்ன வலிக்கிட்டு எங்கே போகிறாரோ இல்லை?
நான் இங்கே ரெண்டே ரெண்டு உடுப்பு வச்சு கொண்டு காலம் ஒவ்வொரு மலத்தியாலத்துக்கு ஒவ்வொரு ஷர்ட்டும் இது கேட்டால் ஒன்றுமே இல்லை. கோல் கதை கேட்க பார்க்கணும். ஐயா சொல்லி போட்டு எனக்கு என்னென்னா எனக்கு வந்தான் சம்பளம் தரான், அவனோட வேலை செய்ய வேணும். நீ போயிட்டு
சூகேஸ் வட்டி என்ன, ஷூ என்ன, கண்ணாடி என்ன,
உங்கள் பைக்கை ரெண்டு பைக் நிற்கிது, சும்மா நிற்கிது, ஓடுறேன்.
ரெண்டு பைக்கு. ஆ
எங்கே போகிறது?
அப்போ ஏன் என்ன எடுத்து வச்சுக்கான்?
ஒரு ஃபங்க்ஷன் தண்டை ஃபங்க்ஷனுக்கு வேற சொல்லுவான், வேறு ஒன்றுக்கும் போகிறேன்,
ஓடாம பைக் ரெண்டு நிற்குது.
சும்மா நிற்கிது.
பத்தாவதுக்கு 9 ஏசி, இப்போ எக்ஸ்ட்ராவா 4 கூட்ட போறாரா?
ஏசி அவன் பிஸியா ஏசி கிச்சனுக்கா கூட ஏசி போட்டுவான், கிச்சனுக்கா டிவியை போட்டு வச்சுக்கிறான் மொக்கு வலை.
அப்புறம் கஷ்டம் கொண்டு வர அழுகுறானே என்ன கிச்சனுக்குள்ளையோ?
இப்போ பிஸியா
என்ன பாதுகாப்பு சமைப்பானோ?
பிஸியா
என்ன
விட்டா டொய்லெட்டுக்கே கட்டுவான் எல்லாத்தையும். பிஸியா
என்ன புறகு முறை கஷ்டம் கஷ்டம் அழுகுது.
வாழ்க்கை தேவையானது மட்டும் வீட்டு வழியை வாங்கி வச்சுக்கிறீங்களே, மற்றவன் அவன் கஷ்டப்படுறான்னு யோசிக்கிறேன்.
நான் தெரியாத அஞ்சால வந்துட்டேன் போல.
சொந்த பந்தம் புல்லா அங்கே நிற்கிறாதுங்க சொந்த பந்தங்களுக்கும் இங்கே யார் கஷ்டப்படுறான், யார் உண்மையாக இருக்கிறான், யார் ஒன்றும் தெரியும், ஒரு இளவும் தெரியாது.
பாப்போம் இன்னும் என்ன கஷ்டம் இருக்குன்னு கேட்டு பாப்போம். அண்ணா
நீ போ, நீ போ.
என்ன என்ன யோசிக்க விடு முதலாவது.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. உங்களுக்கு
நான் சும்மா ஒரு இடத்துல இருந்திருந்து முதுவெல்லாம் நோவுது, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன் நான்.
என்ன செய்வோம் உங்களுக்கு?
அதான் ஏதாவது மருந்துகளை வாங்கி போடுவோமோ அல்லாது வெளிநாட்டு மருந்துகளை இறக்குவோமோ.
இங்கே அதுவும் வெளிநாட்டு மருந்து
சும்மா ஒரு இடத்துல பேசாம இருக்க உடம்பு நோவுதேடா. பாரு எவ்வளவு உடம்பு நோவுதண்டு, கை காலெல்லாம் வலிக்குதுடா.
வேலை பட்டி இல்லாட்டி
அப்ப
வெட்ட இவன் ஒன்றுமே செய்கிறேன்.
அதுதான் சும்மா இருந்தாலும் நோவும் தானே என்ன?
விஜய தின்றது ஒருதன் மூன்று நேரம் தான் தின்றவன் எத்தனை தின்றான் தெரியாது. விஜய இவனோட மனுஷன் ரெண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறான்.
என்ன என்ன
சரி நான் போட்டு வரட்டு.
நீ போடுறாப்பா. உனக்கு என்னடா எழும்பினா வீடு இல்ல இங்க வருவ ரெண்டு இடம் தான் தெரியும். நான் இந்த நாட்டை விட்டு எங்கேயாவது போனாலும் நீங்க வெளிநாட்டுல இருந்து அவங்களெல்லாம் எனக்கு அனுப்ப அனுப்ப எனக்கு வெளிநாட்டு டூர் போக வேணும்.
அனுப்பிவிடுறேன் அந்த
என்ன Singapore, France, Canada, London, Germany, உரோமான், மடகஸ்கார், வேற என்ன நாடு கிடக்கலாம் உனக்கு தெரியா, நீ படிக்காத உனக்கு என்னன்னு தெரியும்.
உலகத்தில் இருக்க முழு பேரையும் சொல்லு.
காசை கொடுத்தா போட்டோம்.
ஆஸ்திரேலியா எல்லா இடமும் நான் போகணும். ஆறாவது எனக்கு உதவி செய்யும் போது எனக்கு சரியான கஷ்டம்.
இவருக்கு உதவி செய்யுங்க.
நான் வெளிநாடுகளை பார்க்க வேணும், நான் வெளிநாடுக்கு போக வேணும். அந்த மேலால பறக்கிறதுக்கு என்ன பேர்?
பிள்ளையனோ
பிளேன்ல ராக்கெட்.
ரொக்கெட்டோ
அது நான் இன்னும் பார்க்க இல்லை. நான் பிறந்து வளர்ந்ததுக்கு ரொக்கெட் எனக்கு தெரியாது. கூப்பிட்டு அனுப்பு. நான் எவ்வளவு கஷ்டப்படாப்பா, இவ்வளவு துன்பத்துக்குள்ள வாழ்க்கணும்.
ஏன் ரொக்கெட்
எனக்கு ஏதாவது தாங்கும், ஏதாவது கொடுக்கும், எனக்கு ஏதாவது தாங்கும். நான் பாவமடா.
ஏன் போறேன் போறேன்.
ராயேஷ் நீ போடா, நீ போடா விசரா, நீ
என்னடா
பேங்கில ஆரோ எல்லாம் அனுப்பி எத்தனையோ கோடி கிடக்கு பேங்கில.
அவன் கேட்டிய கேள்வியை கேட்டு கொண்டிருக்கிறான்.
அந்த கோடி என்ன எண்ணுறது? நான் என்ன சைவர் 3 சைவரம் 7 சைவரம்னு எனக்கு தெரியாடாப்பா. அந்த காசு என்ன என்றது இப்ப நானு எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம், காசு என்ன ஏழுமோ.
ராயேஷ் இவ்வளோ காசு வச்சிருந்தேன், மாதம் மாதம் அவனுக்கு காசு அனுப்புகிறாங்க.
அண்ணன் மண்டை வந்து எதுவும் கலாண்டுட்டு
மண்டை கலரே இல்லை அங்கே, நீ அனுப்புறவனுக்கு மண்டை கலந்து போச்சு.
இந்த தெளிவா தான் இருக்கு.
இவன் தெளிவாக தான் இருக்கான்.
என்ன ரொக்கெட்ல போறன்றது?
இவன் பருகி கொண்டு இருக்கிறான்.
ரொக்கெட்ல எங்க என்ன
வேற ஓகே, அவன் பிசரன். இவனுக்கு சாப்பிட்றது குடிக்கிறது சாப்பிட்றது சொல்றது அது மட்டும்தான் வேலை. வீட்டில் கண்ட கண்ட எல்லாம் ஒரு ஒரு அஞ்சு மாக்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவனுக்கு கூட நான் அவசரத்துக்கு அன்றைக்கு தற்பால் ஒன்று கிடந்தேன்.
ரொக்கெட்ல போறன்றது போதும்.
இங்கே தற்பால் கேட்க வந்தேன். வீட்டை ஒழுகுது, தற்பாலுக்கு கிடக்கிற தற்பாலை கூட தெரியல. இவன் ஒரு கஞ்ச பேர். சரி அதுக்கு நீ போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆமா ராயேஷ்,
அண்ணன் நான் போயிட்டு வரேன்.
சரி உங்களை அந்த அஞ்சாறு ஏரியாக்கள் ஏதாவது காணியல் வளவுகள் இருந்தா பார்.
போன வள வரைக்கும் ஃபுல்லா தண்ணியா கிடக்க உதவி.
இங்கே ராயேஷ்
தண்ணி காணிகள் வேண்டாம்.
இருக்கிற காணி பத்தாது, 15-20 காணி ஏக்கர் கணக்கில் வச்சுக்கிறான். என்ன என்ன
விசற்கதை வரைகிற அதுக்குள்ள வீடுகள் எல்லாம் கட்டி கட்டி பூட்டி வைக்கவும். வெளிநாட்டுல இருந்து யாராவது வந்து அதுக்கான விடவணும் இருக்கிறதுக்கு.
கூட்டி வச்சு
பூட்டி வச்சாதாங்கன்னா உங்களை மாதிரி ஆக்கள் அதுகளுக்கு போய் ஊத்தி ஆப்ப மாட்டீங்க. உங்களை மாதிரி லூசு வேலைக்கு அதை வீட்டை கொடுத்தா நீங்க போய் எல்லாம் அதுகளை அப்பி வீட்டை நாசமாக்கி கடைசியா இருத்தி விட்டா நீங்க எழும்பவும் மாட்டீங்க.
நாங்கள் லூசுகள்,
அதுக்கு கிரந்தம் விடுவீங்க.
நாங்கள் நாங்கள் ராயேஷ் பேர் சொல்ற மாதிரி நாங்கள் ஆசைப்பட்ட ஆக்கள் இல்லை.
நீ வளவு பார்
நாங்கள் இருக்கிறத வச்சு கொண்டு வாழ்றோம். என்ற அறப்பரப்புக்கு நான் கொட்டில் காட்டி சந்தோஷமா தான் இருக்கு.
தம்பி, லூசு பயல சொல்ற கேள் முதல்.
என்ன
நான் இருக்கிற துன்பத்தை பார்த்துட்டு எனக்கு வெளிநாட்டு சகோதரங்கள் காசு அனுப்பும், நான் வீடு கட்டுவேன், எல்லா இடத்துலயும் கட்டுவேன். நீ மிச்சத்தை போய் பின்னால கொத்து இல்லாட்டி பின்னேரம் அது சம்பளம் இல்லை உனக்கு. உனக்கு நேற்று ரெண்டு பாவம் வந்துட்டு காராத்தால் பான் கூட தந்தனா, அதுக்கு நீ என்ன கதை வரைகிற? நாளைக்கு பருப்பு இல்லை உனக்கு சொல்லிக்கிட, கருவாட்டு கறி நிப்பாட்ட போறோம். புளிஞ்ச தேங்காய் பூல வார சம்பளோட காராத்தால் பான் தான் உனக்கு சாப்பாடு. ராயஸ் வேற ஒன்றும் கொடுக்காத ராயஸ்.
ராயேஷ் இவர் இல்லாட்டி மட்டும் இவர் பெரிய சாப்பாடு அந்த கிளிக்கிறார். தாரது ஃபுல்லாக தான் தான் மிச்சம் முதல் நாத்து அன்றைக்கெல்லாம் பழஞ்சோறு தந்து விடுறேன். பருப்பு புளிக்குது, நாத்தல் பருப்புகளும் கிடஞ்சாதும் அந்த அரிசியெல்லாம் வந்து இது விலை குறைவு, அதை போய் வாங்கி தின்ற தீன் பண்டி இவன் விசரன். நீ நிற்காத, நீ போ.
அதான் காசு இருக்கிறவன் தான் கஞ்சனா இருக்கிறான். என்ன இப்போ அந்த ஆள் வேலை செய்து உழைக்குது, நிம்மதியாக சந்தோஷமா இருக்குது போகுது. போனா பாரு இவ்வளோ வச்சுக்கொண்டு பிறகு காசு இல்லை காசு இல்லை.
வெளிநாட்டுக்கு போக உதவி செய்யத்தான் வைக்கிறவன் நாலு.
நீ ஏன் பிறகு நிக்கிற? போ, வலிக்கிட்டு போ.
அதான்.
நீ வலிக்கிட்டு போ. அவனோட காய்ச்சி.
ஓமடா, போட்டு வா.
நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க.
ஆனா ஒரு விஷயம்.
ஓ.
இந்த கஷ்டத்தை வெளியில ஆக்களுக்கு சொல்ல.
ஓ. இதை வர நான் வெளியில வர வழி சொல்ல. எனக்கு தான் காரு துப்புவாங்க.
சரியடா, போட.
போயிட்டு வர.
என்ற துன்பங்கள் வெளியில தெரியக்கூடாது.
ஐயோ.
போய் வா.
ராயேஷ், ராயேஷ், நான் பின்னே கொத்த போறேன்.
ஓ. அண்ணா, நான்
ஆனா நீ நான் நல்லா தான் இருக்கிறேன்னா வெளியில சொல்லக்கூடாது.
ஓ.
ஐயோ, ஐயோ, கஷ்டத்துக்குள்ள நான் பார்த்தா வாரேன்.
ராய்
ஐயோ.
இங்க இந்த சூட்கேஸ் ஃபுல்லாக காசு, இந்த சூட்கேஸ் ஃபுல்லாக காசு உதா வச்சு தான் நித்திரையை கொள்ளுவான், கட்டி பிடிச்சி கொண்டு. சரிதானே? ஆனால் நீ வெளியில போய் சொல்லக்கூடாது. நான் ஏழையா கூலி வேலை செய்யால் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். விளங்குது? நீ புற மற்றாக்களுக்கு ஊரில் இருக்காக்களை சொல்கிறே இல்லை. நான் இப்போ வேலை செய்து இவன் தார அஞ்சோ பத்தோ கொண்டே வீட்டை சாவிப்பேன். விளங்கானே? எனக்கு சந்தோஷமாக நான் இருக்கிறேன். எனக்கு உந்த தேவையற்ற சாமான் ஒன்றும் தேவையில்லை.
சரி அண்ணா, எங்களுக்கு என்ன அதான்.
நீ வராத இந்த வீட்டு பக்கம். உவன்ற நோய் உனக்கும் வரும்.
சரி அண்ணா, போயிட்டு வரேன்.
காசு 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 காசுண்டு காசை தவிர வேறு ஒன்றும் மனிதமன்ற ஒரு ஒரு மண்ணும் கிடையாது அவனுக்கு.
அதுதான் பார்க்க தெரியுது அண்ணா.
போ போ போ, நீ போ, நீ போ, நீ போ, நிக்காத போ.
சரி அண்ணா, போயிட்டு வரேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.